ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீ நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, பணத்தை ஈர்க்கும் பல வழி ரகசியங்கள். அதுதான் நம்ம அதை ஒரு புத்தகமாக ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன விஷயங்கள் பணத்தை தக்க வைக்கணும், எப்படி பண்ணால் பணம் தங்கும், எந்த இடத்துல எப்படி பணத்தை வைக்கணும் அப்படிங்கிறது இந்த பணம் சம்மந்தமான விஷயங்கள் நிறையா நம்ம பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ஏன்னா அதை பற்றி நம்ம ஒரு புத்தகமாகவே போட்டிருக்கோம். எந்த கிழமையில் பணம் என்ன பணம் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த பணத்தை பற்றின விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். பணம் உட்காந்தா மட்டும் சும்மா வராது, உழைப்புகள் எதனாவது போடணும், போட்டால் தான் பணம் நம்மளை தேடி வரும். உட்கார்ந்த இடத்துலயே பணத்தை வர வைக்கிற வித்தைகள்லாம் சொல்லிக் கொடுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வாழ்க்கைக்கு சாத்தியப்படாத விஷயம். அந்த மாதிரிலாம் பண்ணாக்கா, அதாவது வந்து நேர்மையான முறையில் உழைச்சி சம்பாதிக்க முடியாத விஷயங்கள் தான் ஃப்ராடு போய் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணினா தான் அது நம்மள என்னக்கா உட்கார்ந்த இடத்துலயே பணம் தேடி வர வைக்க முடியும். சரிங்களா? என்னன்னாக்கா பணங்கிறது வந்து இன்றைக்கி சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கு தேவைக்கும் பணம் தேவைப்படுது. ஏன்னா இந்த கஷ்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பணங்கிறது தேவைப்படுது. ஏன்னா பணம் அளவுக்கு அதிகமாகச்சுன்னா பணம் வந்து நம்மளை வந்து நம்ம அதுக்கு அடிமையாயிடுவோம். பணம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தேவையை மட்டும் நம்ம வச்சுக்கணும். பணம் அதிகபட்சம் ஆச்சுன்னா நமக்கு நாளைக்கு வந்து மன உளைச்சல், பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அது மாதிரி பணத்தாலே பல பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. பணம் தேவையான அளவு அன்னை செலவுக்கு அன்னை தேவைக்கு மட்டும் கிடைச்சா போதும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கங்க. பணமே நிறைய பேர் இன்றைக்கி வாழ்க்கையில் என்னன்னாக்கா சம்பாதிக்கிற பணத்தை நல்ல விஷயங்களுக்கு யாரும் பயன்படுத்தாமல் குடி அப்படி இப்படி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொண்டு போய் செலவு பண்ணுறீங்க. அதே போல் என்னன்னாக்கா நல்ல விஷயங்கள், நல்ல சாப்பாடு, நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் எல்லாம் சொந்தமாகவே ரெடி பண்ணி பயன்படுத்துங்கன்னு சொன்னாக்கா அதை பணம் இறங்கி நிற்பாங்க. பணம் அளவுக்கு தேவை இருந்தாலும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், தேவையில்லாத ஆடம்பர விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க. தேவையில்லாமல் கண்ட கண்ட இடத்துலலாம் போய் சாப்பிட்டு உடம்பையும் வீணாக்கி நோயும் இழுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி பணம் என்னென்ன விஷயங்களுக்கு தேவை, எப்படி தேவைங்கிறத அதை வந்து பணத்தோட பயன் தேவையெல்லாம் அறிஞ்சு அதை பயன்படுத்தணும். பணம் இன்றைக்கி வருது அப்படிங்கிறதுனால உடனே செலவு பண்ணிடக்கூடாது. பணத்தை எப்படி பயன்படுத்தணும், பணம் எப்படி நம்மள்ட்ட தங்கும், பணம் எப்படி வந்து நம்ம பத்திரப்படுத்தணும், பணத்தை எப்படி ஒன்று பத்தாக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த புத்தகங்களில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கும். அந்த புத்தகம் வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா புத்தகத்தோட ரேட்டு என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். புத்தகத்தை பற்றின எக்ஸ்பிளைனாக அதில் இருக்கும். எல்லாமே வந்து அதில் வந்து மாந்திரிகம், தாந்திரிகம், அது மாதிரி ஆன்மீக சம்மந்த சில பரிகாரங்கள் எல்லாமே அந்த பணம் ஈர்க்கும் பல ரகசியம், பல வழி ரகசியங்கள்னு சொல்லி அந்த புத்தகத்தில் எல்லாமே இருக்கும். பணத்தை எப்படி நம்ம கையாளக்கூடிய விஷயங்களை அதில் தெளிவாக சொல்லியிருப்போம். அது அதில் இருக்கும். அதை தான் நம்ம வந்து அந்த புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். பணத்தை இருக்கக்கூடிய சில மூலிகைகள், சில எந்திரங்கள், சில பொருட்கள், சில தானியங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். எதை எப்போ பயன்படுத்தணும், எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் தொழில் வசியங்கள், அதில் தொழில் வசியம் சம்மந்தமான விஷயங்கள் அதில் இருக்கும். அதே போல் ஜனவசியம், இந்த சர்வஜன வசியம், தனவசியம், பணவசியம் எல்லாமே அதில் கொடுத்துருப்போம். இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது என்னன்னாக்கா பணம் வந்து ஒரு வழியில் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் வராது. யாராவது ஒருத்தர் மூலம் ஒருத்தர் வந்து உதவி பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தான் பணம் நம்ம கையில் வந்து சேரும். அதை எப்படி தக்க வைக்கணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் அதில் தான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன்.
அதே போல் வந்து பணம் வந்து இன்றைக்கி தேவைக்கு எவ்வளவு தேவையானதை மட்டும் வச்சுருக்கணும், தேவைக்கு அப்புறம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா வந்து எந்த நாளில் பணம் எப்படி சேரும், எதன் மூலம் சேரும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பணம் சேர்றது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லோரும் உழைச்சாதான் சேரும். அந்த உழைப்புக்கு இப்போ இன்றைக்கி 100 ரூபா தான் 100 ரூபாயா 500 ரூபாயா மாற்றணும். அது மாதிரி என்னன்னாக்கா நல்ல முறைகளில் பயன்படுத்தணும். என்னன்னாக்கா தவறான நோக்கத்தில் யாரும் பயன்படுத்த, உழைக்காமலே பணம் வராது. உழைப்பையும் நம்ம கொஞ்சம் போடணும். நம்ம கொஞ்சம் பணம் நம்ம தேடுதல் பண்ணினா தான் நம்ம கைக்கு வந்து சேரும். அதை தான் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டங்கிறது தான் அது இஷ்டம், அது இஷ்டம் போல் வந்து சேர்றதுனால தான் அது அது இஷ்டம், அதை தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதை தான் என்னன்னாக்கா நமக்கு எப்போ அது கையில் வந்து சேரணுமோ அந்த காலத்தில் சேரும். அது சேரும்போது நல்ல முறையாக பயன்படுத்திக்கணும். அதே போல் வந்து எந்த காலகட்டங்கள்லாம் பணம் விரைய செலவாகும்போது, இந்த கிரக சூழ்நிலைகள் மாறும்போது, தேவையில்லாத அந்த பிரச்சனைகள் வரும்போது என்னன்னாக்கா ஏழரை சனி பகவானோட நாட்டங்கள் இருக்கும்போது, இல்லை அந்த செவ்வாயோட பாதிப்புகள் இந்த மாதிரி இருக்கும்போது, ஏதாவது குலதெய்வ குறைபாடுகள் இந்த மாதிரி பில்லி சூனிய ஏவல் இந்த மாதிரி சூழ்நிலை பாதிக்கப்படும் போது பண தேவைகள் குறைந்து நமக்கு வந்து பணமே கையில் நிற்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் பணம் கொடுக்கும்போது ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்க கையில் கொடுத்து வாங்கினா பணம் நிற்குமா போகாதா என்னங்கிறதெல்லாம் அதெல்லாம் பார்க்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணம் எப்படி வரும் போகும், யார்கிட்ட கொடுக்கணும் யார்கிட்ட கொடுக்கக்கூடாது, எப்படி செலவாகுங்கிறது, எப்படி நின்று நம்ம கையில் விளையாடுங்கிறதெல்லாம் சில விஷயங்கள்லாம் அந்த புத்தகங்களில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க மட்டும் அந்த புத்தகத்தை வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். தயவு செஞ்சு புத்தகம் வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேணாங்கிறவங்க நம்மளோட பதிவுகளை பார்த்துட்டு அதில் இருக்கிற விஷயங்களை செஞ்சு பாருங்கள். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு கால் மெசேஜ் யாரும் போட வேணாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்மள்ட்ட ஜிபே ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அட்ரஸ் போடுங்க. நான் உங்களுக்கு புத்தகம் 2 நாளாக கையில் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிட்றேன். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். நன்றி, வணக்கம்.